அம்பேத்கர் வந்து இயல்பாகவே கிறிஸ்தவத்தை நேசித்தார். ஆக்சுவலா Matthew, Mark, Luke, John and Acts of Apostles, இந்த 5 புத்தகங்களையும் வாசித்த உடனேயே அம்பேத்கர் நினைக்கிறார், உலகத்துல எல்லாரும் கிறிஸ்டியன்ஸா மாறணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா அந்த புத்தகத்துல அவ்வளவு தூரம் சரக்கு இருக்கு. அம்பேத்கர் கொஞ்சம் பேரை அவர் சபைக்கு அனுப்பி வைக்கிறார். அனுப்பி வைக்கும் போது பார்த்தா அந்த எப்படியெல்லாம் இந்துக்களாக இருக்கும் போது இவர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள், அப்படியே தான் கிறிஸ்தவர்களாக மாறியதுக்கு பிறகும் அவங்க பிரிச்சுதான் பார்க்கப்படுகிறார். அப்ப இதெல்லாம் அம்பேத்கரை யோசிக்க வைக்குது.
Q7 நேயர்களை இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். நாம் இன்னைக்கு சந்திக்க இருப்பது ஃபாதர் அகஸ்டின் அவர்கள். சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா.
அம்பேத்கர் அவர் வந்து ஏன் வந்து கிறிஸ்தவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் வராம அவரு புதுசா ஒரு மதத்தை வந்து தேர்வு செஞ்சார்?
அம்பேத்கர் வந்து இயல்பாகவே கிறிஸ்தவத்தை நேசித்தார். ஆக்சுவலா கிறிஸ்தவத்தை, ஏன்னா மிஷினரிகள் செய்த பணிகள், அவங்க ஸ்கூல் ஆரம்பிச்சது, அனாதை ஆசிரமங்கள் ஆரம்பிச்சது, அவங்களுடைய இந்த பிள்ளைகள் கைவிடப்பட்டவங்க எல்லாருக்கும் இந்த சிஸ்டர்ஸ் இந்த ஃபாதர்ஸ் எல்லாம் ஒரு ஆரம்ப கட்டத்துல வந்து அம்பேத்கருடைய பீரியட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அவருக்கு சொந்த கண்ணால பாக்குறாரு. எங்க பார்த்தாலும் சர்வீஸ்ன்னு சொன்னாலே கிறிஸ்டின்ஸ் தான் வந்து நிக்கிறாங்க, 2 வருஷத்துல வந்து நிக்கிறாங்க. அதெல்லாம் பாக்குறாரு, பைபிள்லாம் பாக்குறாரு, நீ அன்பு தான் பிரதானம் அப்படின்றதெல்லாம் போதிக்கிறாங்க. அதனாலே அம்பேத்கர் வந்து அவருக்கு தெரிஞ்சவங்க, அம்பேத்கருடைய வாழ்க்கையில பைபிளுடைய முதல் 4 புத்தகங்கள், அந்த முதல் 5 புத்தகங்கள், Matthew, Mark, Luke, John and Acts of Apostles, இந்த 5 புத்தகங்களையும் வாசித்த உடனேயே அம்பேத்கர் நினைக்கிறார், உலகத்துல எல்லாரும் கிறிஸ்டியன்ஸா மாறணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா அந்த புத்தகத்துல அவ்வளவு தூரம் சரக்கு இருக்குது. அது அன்பை வலியுறுத்தி பேசுகிறது. இயேசு பெருமானுடைய கொள்கையினுடைய சாராம்சமே அன்பு. தீமை செய்தவனுக்கே திருப்பி நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்கை. அப்ப அந்த கொள்கையை பார்க்கும்போது Ambedkar was attracted so much. ஆனா அவர் சர்ச்சுக்கு வந்து கொஞ்சம் பேர் அனுப்புறாரு, நீங்க போய் பாருங்க மக்கள் எப்படி இருக்கிறாங்க, உங்களை நிஜமாவே அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா அப்படின்னு அம்பேத்கர் கொஞ்சம் பேரை அவர் சபைக்கு அனுப்பி வைக்கிறார். இது அம்பேத்கர் எழுதிய புத்தகத்திலிருந்து நான் சொல்றேன்.
ஓகே.
ஆமா, அனுப்பி வைக்கும் போது பார்த்தா அந்த எப்படியெல்லாம் இந்துக்களாக இருக்கும் போது இவர்கள் புறக்கணிக்கப்பட்டார்களோ, ஒடுக்கப்பட்டவர்கள், அப்படியே தான் கிறிஸ்தவர்களாக மாறியதுக்கு பிறகும் அவங்க பிரிச்சுதான் பார்க்கப்படுகிறார்கள். இவங்க ஒரு ஒரு பாகுபாட்டு மனப்பான்மையை கிறிஸ்தவர்களிடையேயும் அவங்க பார்க்கிறாங்க. ஏன்னா பிரதர், உங்களை உள்ள அனுப்பக்கூடியவங்க அங்க உள்ள போனதுக்கு பிறகு மக்கள்கிட்ட பேசுறாங்க, உங்களை மதிக்கிறாங்களா, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்களா, உங்களை அவங்கள மாதிரி தான் உங்களை ட்ரீட் பண்றாங்கன்னா, இல்லைங்க எங்களை வேற மாதிரி தான் வச்சிருக்காங்க அப்படி சொன்னாங்க. அப்ப இதெல்லாம் அம்பேத்கரை யோசிக்க வைக்குது. அம்பேத்கருடைய வால்யூம்ஸ், பல வால்யூம்ஸ்ல ஒரு லைன்ல எழுதியிருக்குது, இது வெளிநாட்டு மதம் ஆனதுனால அப்படின்ற மாதிரி. இது எனக்கு என்ன பொறுத்தவரையில இது அம்பேத்கர் அப்படி வெளிநாட்டு மதம், கிறிஸ்தவம் ஒரு வெளிநாட்டு மதம் ஆனதுனால நான் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அம்பேத்கர் சொல்லியிருப்பாராங்கிறது இன்னைக்கும் எனக்கு ஒரு மிகப்பெரிய டவுட்டா தான் இருக்குது. ஏன் வெள்ளக்காரனே இந்த மண்ணை விட்டு போகக்கூடாதுன்னு யோசித்த மிக பெரும் தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா அம்பேத்கர். பெரியாரும் அம்பேத்கரும் சொன்னாங்க, வெள்ளக்காரன் இந்த மண்ணை விட்டு போகக்கூடாது அப்படின்னு. ஏன் அவர்கள் போயிட்டாங்கன்னாக்க இந்த ஒடுக்கப்பட்டவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு அதோட முடிஞ்சு போச்சு. இந்த ஊர்ல உள்ள வெள்ளக்காரன் கைப்பற்றிடுவாங்க, இந்த மக்களை ஒடுக்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல.
அந்த வெள்ளைக்காரங்க இருக்கிறது வரைக்கும் தான் இவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்காவது அந்த உரிமை இருந்தது. அவன் இருக்கும் வரைக்கும் படிப்பு இருந்துச்சு, படிப்பு கொடுத்தாங்க, மெக்காலேயுடைய படிப்பு காரியங்கள்லாம். அப்ப அது எல்லாத்தையும் பறிச்சிருவாங்க. ஏன்னா இவன் சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காதே அப்படி சொன்னவங்க தான் இந்த பிராமணர்கள். அப்படி வந்து அம்பேத்கர் வந்து 6 லட்சம் மக்களை கூட்டிட்டு பௌத்தத்துக்கு போன காரணம் என்ன அப்படின்னாக்க, இங்க கிறிஸ்தவத்துக்கு வந்ததுக்கு பிறகும் பலவிதமான பாகுபாடுகளை இங்க அவர் பார்க்கிறார். அது 24 வருஷம் ஆய்வு செய்கிறார். அம்பேத்கருடைய வாழ்க்கை பெரும்பான்மையான நாட்கள் முழுவதும் அந்த கடவுள், சமூகம் இப்படிப்பட்ட தலைப்புகளில் அவர் ஆய்வு செஞ்சிருக்கிறார். அதுல கிறிஸ்தவ சமூகத்தில இருந்த இந்த பாகுபாடுகளை எல்லாம் அவர் பார்க்கிறார். ஒண்ணு, ரெண்டு. அப்புறம் கடைசியில கிறிஸ்தவங்கள் வந்து பாலிடிக்ஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கல. பாலிடிக்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்க, என்னை பொறுத்தவரையில பாலிடிக்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. நீ ஒழுக்கமா வாழ்ந்தாலே போதும், நீ ஒரு நல்லவனா வாழ்ந்துட்டு இருந்தாலே போதும், யாரையும் நீ ஆட்சி செய்ய வேண்டிய தேவை இல்லை. எல்லாருக்கும் நீ சேவகனாக மாறு, நீ யாரையும் ஆட்சி செய்ய வேண்டிய தேவை கிடையாது. என்னை பொறுத்தவரையில நீங்க பாலிடிக்ஸ் வரலாமே எல்லாம் என்கிட்ட சொன்னாங்க. நான் யாரையும் ஆட்சி செய்ய விரும்பவில்லை, எல்லாருக்கும் பாதம் கழுவ விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னேன். நீ பாதம் நிஜமாகவே அன்புள்ளவனாக மாறிவிட்டால் பாலிடிக்ஸ் தேவைப்படாது. அரசர்கள் எப்பொழுது கர்த்தர் கொடுத்தார்? தீர்க்கதரிசிகளை மட்டும்தான் கர்த்தர், நீங்க தீர்க்கதரிசிகள் மட்டும்தான் இருந்தாங்க. மோசே வந்து ஒரு தீர்க்கதரிசி, அதுபோல யோசுவா, இவங்க எல்லாம் யாரையும் ஆட்சி செய்ய வரவில்லை. ஆனா அரசர்கள் எப்போ எங்களுக்கு ராஜா வேணும், ராஜா வேணும், ராஜா வேணும், ஏன்னா இஸ்ரவேலர்கள் அல்லாதவர்கள் எல்லாம் ராஜாவால் ஆட்சி செய்யப்படுகிறார்கள், எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், எங்களுக்கு ராஜா வேணும்னு சொன்னதுனால சவுலை ராஜாவாக இறைவன் கொடுக்கிறார். அவன் சரியில்லை, அந்த ஆளு சரியில்லைங்கிறதுனால தாவீது அரசராக வைக்கப்படுகிறார். அரசரை உருவாக்கியது தேவனுடைய மிக முக்கியமான திட்டத்தில் கிடையாது. அவருடைய நிஜமான திட்டம் மக்களை வந்து தீர்க்கதரிசிகளை வைத்து நடத்துவது, அவருடைய ப்ராஃபிட்ஸ் வச்சு நடத்துறது தான் கடவுளுடைய. அதுக்கு பிறகு அரசரை மக்கள் கேட்டு வாங்கியது அரசர் அப்படின்ற ஒரு பதவியே வந்தது. இப்ப என்னன்னா, நான் யாரையும் ஆட்சி செய்ய விரும்பவில்லை. ஆட்சி செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், செய்யட்டும். ஆனா நான் யாரையுமே சட்டம், அதாவது ஒரு சட்டம் போட்டு ஒரு கேரக்டரை ஒரு ஆளுக்குள்ள புகுத்த முடியாது. நான் வந்து அகத்தியன் வந்து ஒரு ஊருக்கு எம்எல்ஏயா எம்பியா அல்லது ஒரு சிஎம்ஆ மாறிட்டா கிறிஸ்தவத்தில் உள்ள ஜாதியை ஒழிச்சிடலாம், எனக்கு நம்பிக்கையே கிடையாது.
முடியாது.
இது மனம் சார்ந்தது, மனசுக்குள்ள தனிப்பட்ட முறையில இல்லையா. சட்டம் போட்டு யாரும் ஜாதி பேசக்கூடாது, ஜாதி எழுதக்கூடாது, ஜாதி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னா பார்க்காத மாதிரி இருக்கும். கொஞ்சம் காலத்துக்கு அது நல்லது போல இருக்கும். அதுக்கு பிறகு நான் பதவியிலிருந்து கீழே இறங்கின உடனே என்ன பிடிக்காத கொஞ்சம் பேர் இருப்பாங்கல்ல, அவன் என்ன பதவி, காமராஜரையே பதவியை விட்டு தூக்கினவங்க இருக்காங்கல்ல, அப்படிப்பட்டவங்க என்ன தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தூக்கிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு திரும்பவும் அது பயங்கரமா துளிர் விட்டு வளர்க்கத்தான் செய்யும். இதை அழிக்கின்ற ஒரே வழி அன்பு தான். இந்த அன்பு அப்படின்ற அன்பை சாராம்சமாக கொண்ட அந்த அந்த கல்வியை மக்களுக்கு கொடுக்கின்ற ஒரு புள்ளியாக நான் இருக்க விரும்புகிறேன்.
ஓகேங்க ஃபாதர், உங்களுக்கு வந்து நிறைய பிஸியான ஷெட்யூல் இருக்கும். அதுக்கு இடையில நம்மளுடைய நேயர்களுக்காக உங்கள் டயத்தை கொடுத்து நீங்கள் நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க.
அன்பிற்கினியவர்களே, இந்த நான் அணிந்திருக்கக்கூடிய இந்த டிஷர்ட் அன்புதான் ஆன்மீகத்தின் சாராம்சம், ஏனெனில் இறைவன் அன்பாகவே இருக்கிறார். இந்த கொள்கையை நான் பரப்ப விரும்புகிறேன். இறைவனை நம்புகிறவர்கள் இந்த அன்பு கொள்கையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீங்களும் இந்த டிஷர்ட்டை அணியணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். தயவு செய்து இந்த கீழே நீங்க பார்க்குற இந்த எண்ணிலே தொடர்பு கொண்டு இந்த டிஷர்ட்டை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.